அந்த பாடலை கண்ணதாசன் தான் எழுத வேண்டும் அடம் பிடித்த நமது எம்ஜிஆர் பதறிய படக்குழு. அதை பற்றின ஒரு சுவாரஸ்யமான தகவல் வெளியா இருக்கு நண்பா. நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போது இருப்பதை விட 60களில் தொடங்கி 70 வரை சினிமாவில் இருந்த ஜாம்பவான்களிடம் பார்த்தீங்கன்னா பிரச்சனை என்பது பெரிய விஷயமாகவே இருக்குமா. அப்படித்தான் எம்ஜிஆர் மற்றும் கண்ணதாசன் இருவருக்குமான நட்பு அடிக்கடி இருவருக்கும் சண்டைகளே வந்து கொண்டிருந்திருக்கிறது. என்னதான் சண்டை போட்டால் கூட இருவரும் ஒருவர் ஒருவர் விட்டு கொடுக்காமல் நட்புடன் தான் இருந்து வந்திருக்கு. அப்படி ஒரு நாள் சங்கே முழங்கு என்ற படத்திற்கு குறிப்பிட்ட பாடலை எழுத கண்ணதாசன் தான் வேண்டும் என விடாப்பிடியாக எம்ஜிஆர் சொல்லி சென்று விட்டார். ஆனால் படக்குழுவுக்கே இது என்னப்பா புது பிரச்சனையா இருக்கு, நம்ம போய் எப்படி கண்ணதாசனிடம் கேட்பது என தயங்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் என்ன செய்வது, எம்ஜிஆர் சொல்லிட்டாரே கேட்டுதானே ஆகணும் என முடிவு என்பது எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த காலத்தில் முழு போதையில் இருப்பவர் கண்ணதாசன். ஆனால் படக்குழுவுக்கும் குடியின் தீமைகளை எடுத்து கூறும் பாட்டு எழுத ஆள் வேண்டும், இதுக்கு நாம் என்ன பண்றது அப்படின்னு தெரியாமல் படக்குழு முழிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. படக்குழு யோசித்துக் கொண்டே விஷயத்தை போய் கண்ணதாசனிடம் கூறியிருக்காங்க. அவருக்கு ஒரு அதிர்ச்சி தானாம். குடியில் இருக்கும் என்னிடம் போய் தீமையை எடுத்து கூற பாடல் கேட்டிருக்கிறீர்களே என குழம்பி போய் விட்டாராம் கண்ணதாசன் அவர்கள். மதுக்குள் இருக்கும் தன்னை விட அதன் பிரச்சனையை யாரால் சொல்லிவிட முடியும், அதனால் தான் எம்ஜிஆர் என்ன எழுத சொல்லியிருக்கிறார் என தெளிந்து கொண்ட கண்ணதாசன் போய் பாடலை எழுதி கொடுத்தாராம் நமது கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். அந்த பாடல் மிகப்பெரிய ஹிட் அடித்த ஒரு பாடலாகத்தான் இருக்கிறது. அது என்ன பாடல் அப்படின்னு பார்த்தோம்னா, மதுவுக்கு ஏது ரகசியம், அந்த மயக்கத்தில் எல்லாம் அவசரம், மதுவில் விழுந்தவன் வார்த்தையை மறுநாள் கேட்பது அவசியம், அவன் இவர் எனும் மொழி அவன் இவன் என வருமே, நாணயமில்லை வெக்கமில்லை போதை ஏறும்போது நல்லவனும் தீயவனே கோப்பை ஏந்தும் போது அப்படிங்கிற பாடலை எழுதி கொடுத்திருக்கிறார் கவிஞர் கண்ணதாசன். இந்த வரிகளை கேட்டு எம்ஜிஆருக்கே பரவசமாகிவிட்டதாம். அப்போது படக்குழுவை பார்த்தவர், இப்போ தெரிகிறதா இந்த பாட்டுக்கு நான் ஏன் கண்ணதாசனை தேர்ந்தெடுத்தேன் என்பது என கேட்டிருக்கிறார் எமது எம்ஜிஆர் அவர்கள். அப்போது அதை எப்படி யாரிடம் கேட்டு வாங்க வேண்டும் என்ற விஷயத்தையும் எம்ஜிஆருக்கு மட்டும்தான் தெரிந்திருக்கிறது அப்படின்னு கூட சொல். எம்ஜிஆர் அவர்களை பொறுத்த வரைக்குமே நாடகத்திலே நடித்துக் கொண்டிருந்தவர். அதன் பின்பு சினிமா துறையிலே வந்திருக்கிறார். சினிமா துறையிலே 10 வருடங்கள் சின்ன சின்ன வேடங்களில் நடி அதன் பின்பு ராஜகுமாரி என்ற திரைப்படத்தின் மூலம் திரையுலகிற்கு நடிகராக அறிமுகமாகியிருக்கிறார், ஹீரோவாக அறிமுகமாகியிருக்கிறார். அடுத்தடுத்து வெற்றி படங்களையும் கொடுத்திருக்கிறார். அந்த நேரத்திலே கண்ணதாசன் எம்ஜிஆர் கூட்டணி என்பது மிக பிரபலமாக ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வரைக்கும் தான் கண்ணதாசன் எம்ஜிஆருடைய கூட்டணி என்பது இருந்தது அப்படின்னே கூட சொல்லலாம். ஆனால் அடுத்தபடியாக அரசியல் கட்சிகள் வெவ்வேறு கட்சிகள் இணைந்த நமது எம்ஜிஆரும் கண்ணதாசனும் ஒருவர் ஒருவர் தாக்கி பேசிக்கிட்டாங்க. அதன் காரணமாக தன்னுடைய படங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் பாடல் எழுதுவதை முற்றிலுமாக தவிர்த்தார் எம்ஜிஆர் அப்படின்னே கூட. அந்த நேரத்தில் தான் வாலியை தேடிச் சென்றவர் நமது எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆருடைய முக்கால்வாசி படங்களுக்கு கவிஞர் வாலிதான் பாடல்களை எழுதியிருக்கிறார். கவிஞர் கண்ணதாசனும் அதுக்கு பின்பு சண்டை சச்சரவெல்லாம் முடிந்த பின்பு பாடல்களை எழுதியிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படியே உங்களுக்கு கண்ணதாசனை பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கண்ணதாசன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி கமெண்ட் பண்ணுங்க நண்பா.